இரவின் இனிய கீதங்கள் ஆகஸ்ட் ஒன்பது. லோத்தின் மனைவியை நினைத்துக் கொள்ளுங்கள். லூக்கா பதினேழாம் அதிகாரம் முப்பத்திரண்டாம் வசனம். நம்முடைய கர்த்தரால் கூறப்பட்ட லோத்தின் மனைவியை குறித்த இந்த சம்பவத்தை நிழல் பொருளாக தியானித்துப் பார்க்க சிலர் விரும்புகின்றனர். அநேகர் லோத்தின் மனைவியைப் போன்று பரிதவிக்கக்கூடிய நிலையில் பழைய வாழ்க்கையை எண்ணி தேவ தண்டனைக்குள்ளாகி விடுகிறார்கள். எனவே யூதா சோதோம் கொமோரா பட்டணங்களின் அழிவு திருஷ்டாந்தரமாக வைக்கப்பட்டிருக்கிறது என்று சொல்வதன் எச்சரிக்கையை உணர வேண்டும். சிலர் கர்த்தரை விட நீடிய சாந்தமும் பொறுமையுள்ளவர்களாக எண்ணிக்கொண்டு நீதியின் பாதையில் நடப்பதற்கு பதிலாக ஏகோவா தேவனையே நியாயந்தீர்க்கும் போதகர்களாக மாறிவிடுகிறார்கள். நம்முடைய சொந்த ஞானத்தைக் காட்டிலும் தேவனுடைய தீர்மானங்களும் ஞானமானவை என்று மட்டுமல்ல, நமக்கு இறுதியும் உறுதியுமான நன்மை பயக்கக்கூடியவை என்று விசுவாசிக்க வேண்டும். தற்கால சத்திய வெளிச்சத்தை அனுபவித்த சிலர் இதுபோல கர்த்தரால் கைவிடப்பட்டு இருளான நிலைமைக்கு தள்ளப்பட்டால் அவர்கள் ஜீவனுள்ள தேவனை விட்டு விலகுவதற்கேதுவான அவிசுவாசமுள்ள இருதயத்தை உடையவர்களானார்கள் என்று அறிந்து கொள்ளலாம். ரீபிரிண்ட் ஐயாயிரத்து தொள்ளாயிரத்து நாற்பத்தெட்டு.
வணக்கம். இன்றைய ஆழ்ந்த பார்வைக்கு உங்களை வரவேற்கிறோம். நாம இன்னைக்கு லூக்கா பதினேழு புள்ளி முப்பத்தி ரெண்டுல வர்ற ஒரு வசனத்தை பார்க்க போறோம். ரொம்ப சக்தி வாய்ந்தது, ஆனா கொஞ்சம் ம்ம் மர்மமாவும் இருக்கும். லோத்தின் மனைவியை நினைத்துக் கொள்ளுங்கள். இது பத்தி நிறைய விளக்கங்கள் இருக்கு. ஆனா நாம இன்னைக்கு ஒரு குறிப்பிட்ட ஒரு பழைய விளக்க உரையை மட்டும் பார்க்க போறோம். அதோட பேர் வந்து reprint five nine four eight. இந்த குறிப்பிட்ட பார்வை என்ன சொல்ல வருதுன்னு நீங்க புரிஞ்சுக்கணுங்கிறது தான் நம்ம நோக்கம்.
ஆமா. இப்போ இந்த விளக்கத்தை நாம சரியா புரிஞ்சுக்க முதல்ல யூதாவின் புத்தகம் சொல்ற ஒரு விஷயத்த மனசுல வச்சுக்கணும்.
ஓ, என்ன விஷயம் அது?
அங்க வந்து சோதோம் பட்டணத்தோட அழிவு இருக்கு இல்லையா, அத வந்து ஒரு எப்படி சொல்றது, ஒரு எச்சரிப்பின் உதாரணமாக அல்லது ஒரு முன்மாதிரியாக கொடுக்கப்பட்டிருக்குன்னு சொல்லுது.
சரி.
இந்த reprint five nine four eight லோத்தின் மனைவி விஷயத்த ம் அந்த அடிப்படையில தான் பாக்குது.
ஓ, அப்படியா? அப்போ சரி, இந்த reprint five nine four eight படி பார்த்தா லோத்தின் மனைவிய இப்போவும் நினைக்கிறது ஏன் முக்கியம்? நீங்க முன்மாதிரின்னு சொன்னீங்களே, அப்போ இதுல வர அந்த எதிர்வகை, அதாவது ஆன்டிடைப், அது என்னது?
அது ஒரு நல்ல கேள்வி. எதிர்வகைன்னு சொல்றது வந்து பழைய ஏற்பாட்டுல நடந்த ஒரு நிகழ்வையோ அல்லது ஒரு நபரையோ பிற்காலத்துல நடக்க போற ஒரு பெரிய உண்மைக்கே அடையாளமா பாக்குறது.
ம் புரியுது.
இந்த reprint five nine four eight என்ன சொல்லுதுன்னா, லோத்தின் மனைவி ஒரு வகை, அதாவது டைப், ஒரு முன்மாதிரி. அப்போ அந்த எதிர்வகை ஆன்டிடைப் யாருன்னு கேட்டா, இந்த மூலம் தற்போதைய சத்தியம்னு எதை சொல்லுதோ அந்த சத்தியத்தோட வெளிச்சத்திலிருந்து விலகி போனவங்களோ இல்ல கடவுளோட கண்டனத்துக்கு ஆளானவங்களோ தான் அந்த எதிர்வகை.
யாரு? ஓஹோ.
அதாவது இந்த விளக்க உரை எழுதப்பட்ட காலத்துல எது தற்போதைய சத்தியம்னு அவங்க நம்புனாங்களோ அந்த புரிதல்ல இருந்து தான் இது சொல்றாங்க.
புரியுது. அப்போ அந்தந்த காலகட்டத்துல எது சரியான போதனைன்னு நம்பப்பட்டதோ அதுல இருந்து விலகுறவங்கள பத்தி ஒரு எச்சரிக்கை மாதிரி இது.
கரெக்ட், அதேதான். இந்த மூலம் சொல்ற முக்கியமான எச்சரிக்கையே அதுதான். அப்படி சத்தியத்தை விட்டு விலகுனவங்களா யாரு நினைக்கிறாங்களோ அவங்க மேல அனுதாபம் காட்டுறதோ இல்ல அவங்களோட ஐக்கியம் வச்சுக்கிறதோ ஆபத்தானதுன்னு இது சொல்லுது.
அப்படியா?
ஆமா, அப்படி நிறைய பேர் செய்ய நினைக்கும் போது அவங்களுக்கு லோத்தின் மனைவியோட உதாரணத்தை ஞாபகப்படுத்தணும்னு இந்த ரீபிரிண்ட் சொல்லுது. இது வந்து ஒரு கொஞ்சம் கடுமையான நிலைப்பாடுதான். கடவுளால் கண்டிக்கப்பட்டவங்க கிட்ட அனுதாபம் காட்டுறது கூட ஆன்மீக ரீதியா ஆபத்தானதுன்னு எச்சரிக்குது.
இது உண்மையிலேயே கொஞ்சம் தீவிரமான பார்வைதான். அப்போ கடவுளோட தீர்ப்புகளையே சில பேர் கேள்வி கேட்பாங்க இல்லையா? அவங்கள பத்தி இந்த மூலம் என்ன சொல்லுது?
ஆமா, கேப்பாங்க. இந்த reprint five nine four eight அவங்கள ரொம்ப ரொம்ப கடுமையா விமர்சிக்குது. அவங்கள வந்து எதிர்ப்பாளர்கள், அதாவது அப்போசர்ஸ் அப்படின்னு சொல்லுது. ஏன் யெகோவாவின் நீதிபதிகள்னு கூட ஒரு படி மேல போய் சொல்லுது.
யெகோவாவின் நீதிபதிகளா? அதுக்கு என்ன அர்த்தம்?
அதோட அர்த்தம் என்னன்னா, அவங்க வந்து நீதியின் கொள்கைகளை கத்துக்கிறதுக்கு பதிலா கடவுளையே நியாயம் தீர்க்க பாக்குறாங்கன்னு இந்த மூலம் குற்றம் சாட்டுது.
ஓ, கடவுளையாவா?
ஆமா, அப்படிதான் இந்த மூலம் சொல்லுது.
அப்போ சரியான மனநிலைன்னு எதை இந்த மூலம் சொல்லுது? எப்படி இருக்கணும்னு எதிர்பார்க்குது?
இங்க முன்வைக்கிற கருத்து என்னன்னா, சரியான மனநிலைங்கிறது கடவுளோட முடிவுகள் இருக்கு இல்லையா, அது நம்ம அறிவுக்கு எட்டாத அளவுக்கு ஞானமானது மட்டும் இல்ல, அது வந்து முற்றிலும் நீதியானதும் கூட அப்படிங்கறத முழுசா ஏத்துக்கிறது தான். எந்த கேள்வியும் இல்லாம நம்பணுங்கிறது தான் இதன் சாராம்சம்.
சரி, அப்போ இந்த தற்போதைய சத்தியத்தின் வெளிச்சத்தை பெற்றவங்க, ஆனா அப்புறம் கடவுளால கைவிடப்பட்டு புறம்பான இருள்ல தள்ளப்பட்டதா சொல்லப்படுறவங்கள பத்தி ம் இந்த மூலம் என்ன முடிவுக்கு வருது? முதல்ல இந்த புறம்பான இருள்னா என்னன்னு கொஞ்சம் விளக்க முடியுமா?
ஓ, புறம்பான இருள், அவுட்டர் டார்க்னஸ். இந்த மூலத்தின்படி அது வந்து கடவுளோட அங்கீகாரத்தை மொத்தமா இழந்து அவருடைய வெளிச்சத்துக்கும் தயவுக்கும் வெளியில இருக்கிற ஒரு நிலை.
சரி.
ஒருத்தர் அந்த நிலைக்கு தள்ளப்பட்டா அதுக்கு காரணம் என்னன்னு இந்த ரீபிரிண்ட் சொல்லுது. அவங்க அந்த நிலைமைக்கு வர்றதுக்கு முன்னாடியே அவங்க மனசுல எப்படி சொல்றது, ஜீவனுள்ள தேவனை விட்டு விலகுகிற அவிசுவாசமுள்ள பொல்லாத இருதயம் இருந்திருக்கணும்னு இந்த மூலம் சொல்லுது.
ஓ, அப்போ இது திடீர்னு வர்றதில்ல.
இல்ல, இது ஏதோ திடீர்னு நடந்த ஒரு தப்பு இல்ல. ஆழமான அவிசுவாசம் அவங்களுக்குள்ள ஏற்கனவே இருந்திருக்கணும்னு சொல்ல வருது.
ஓகே, அப்போ சுருக்கமா சொல்லணும்னா இந்த ரீபிரிண்ட் ஃபைவ் நைன் ஃபோர் எயிட்க்கு லோத்தின் மனைவியை நினைவில் கொள்ளுங்கள்ங்கிறது வெறுமனே பின்னாடி திரும்பி பார்க்காதே அப்படிங்கறத விட ஆழமானது.
ஆமா.
அதாவது கடவுளோட தீர்ப்பை முழுசா நம்பணும், விசுவாசத்துல உறுதியா இருக்கணும். அதாவது அவங்க சொல்ற அந்த சத்தியத்துல முக்கியமா கடவுளால் கண்டிக்கப்பட்டதா யார் கருதப்படுறாங்களோ அவங்க மேல எந்த அனுதாபமும் காட்டக்கூடாது அப்படிங்கிறதுக்கான ஒரு அழைப்பா இது இருக்கு. அப்படிதானே?
சரியா சொன்னீங்க. அதுதான் இந்த விளக்கத்தோட மைய கருத்து. இப்போ இந்த விளக்கத்தை நாம பார்க்கும்போது இது உங்களை ஒரு முக்கியமான கேள்விக்கு முன்னாடி நிறுத்துது பாருங்க.
என்ன கேள்வி?
ஒரு பக்கம் மத்தவங்க மேல இரக்கம் காட்டணும்னு நமக்கு தோணும் இல்லையா?
ம்.
அது மனித இயல்பு. ஆனா மறுபக்கம் இந்த மூலம் சொல்ற மாதிரி அவிசுவாசம்னு முத்திர குத்தப்பட்ட ஒரு நிலைய அங்கீகரிக்க வேண்டிய கட்டாயம் இருக்குன்னு அது சொல்லுது.
ம் ஆமா.
அப்போ இந்த ரெண்டுக்கும் இடையிலான கோட்டையை எங்க வரையறது? இரக்கத்துக்கும் இந்த மூலம் சொல்ற அவிசுவாசத்தை நிராகரிக்கிறதுக்கும் நடுவுல இந்த குறிப்பிட்ட விளக்க உரையோட பார்வையில இருந்து பார்த்தா இந்த ஒரு பதற்றமான நிலையை நீங்க எப்படி கையாளுவீங்க? இது நீங்க கொஞ்சம் யோசிக்க வேண்டிய ஒரு விஷயம்.